வணக்கம். என் பேர் மனோகர். நான் திருவாரூர் மாவட்டம். நான் தற்சமயம் இளம் சிறார் நீதி குழுமத்தில் நீதிக்குழு உறுப்பினராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு லக்னம்னா என்னன்னு தெரியாது, ராசின்னா என்னன்னு தெரியாது, நட்சத்திரம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் படிக்கணுங்கிற ஆசை. ஜோதிடம் படிக்கிறதுக்கு சில தடைகள் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிடம்ங்கிறது கணிதம் சார்ந்தது. எனக்கு கணக்கு அவ்வளவா வராது. ஜோதிடம்ங்கிறது ஒரு நாள்லேயோ ஒரு வாரத்திலேயோ ஒரு மாதத்துலேயோ கற்றுக்க முடியாது. அதுக்கு பல ஆண்டுகள் செலவிடணும். பல ஆண்டுகள் செலவிடுற பொறுமை என்கிட்ட இல்லை. அடுத்தபடியாக ஒருத்தருக்கு ஜோதிடம் நல்லா வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஜோதிட பாரம்பரிய பின்னணி இருக்கணும். அப்படி பார்த்தா எனக்கு ஜோதிட பாரம்பரிய பின்னணி கிடையாது. எங்கள் வீட்டில் யாருக்கும் ஜோதிடம் தெரியாது. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கெலாம் பார்க்குறப்ப இந்த ALP ஜோதிடத்தை பற்றின ரிவ்யூஸ் வருது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல லக்னம் வளரும் அப்படிங்கிறாங்க. லக்னம் வளருமா அப்படின்னா அதில் ஒரு கேள்வி வருது, எப்படி வளரும்? அடுத்தபடியாக நீங்கள் ALP ஜோதிடத்தை 15 நாளில் கற்றுக்க முடியும். அப்போது ஒரு ஆச்சரியம் வருது, எப்படி 15 நாளில் கற்றுக்க முடியுங்கிற ஒரு ஆச்சரியம். அடுத்தபடியாக இந்த ALP ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு வயது தடையில்லை, கல்வி தடையில்லை, பாலினம் தடையில்லை அப்படின்னு சொல்கிறப்ப அது ஒரு பிரமிப்பாக இருக்குது. சரி, இந்த பிரமிப்பு, ஆச்சரியம், கேள்விகளை வெளியில இருந்து பார்க்காம ஏஎல்பிக்கு உள்ளே இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுனா நமக்கு ஒரு புரிதல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஏஎல்பியில் மாணவனாக சேர்ந்தேன். இந்த ALP வகுப்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் மிக அழகாக, மிக தெளிவாக, மிக எளிமையாக ஆகச்சிறந்த ஆசிரியர்கள் கொண்டு பாடத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படின்னா, சுற்றி வளைச்சி இது சொல்லிக் கொடுக்கறது இல்லை. ஒரு ALP ஜோதிடம் படிக்கிறதுக்கு ஒரு மாணவருக்கு என்ன தேவையோ அதை நேரடியாக சொல்லிக் கொடுக்கறது. அதே போல் கணிதம் போட்டு சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அதே போல் செய்யுள் மூலியமாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறப்ப ரொம்ப படிக்காதவங்க, ஜோதிடம்னா என்னன்னே தெரியாதவங்க, நமக்கு ஜோதிடம் வருமா அப்படிங்கிற கேள்வியில் இருக்கிறவங்களுக்கு கூட ஜோதிடம் நம்மளால் படிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துது. பாடத்தில் நம்ம சேர்றப்பயே ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர் கொடுத்துட்றாங்க. அதில் நம்ம ஜாதகத்தை ஒரு ஜாதகரோட ஜாதகத்தை அப்ளை பண்ணுறப்ப அதுவே எல்லா கணிதத்தையும் போட்டு கொடுத்துருது. இப்போ ALP லக்னம் எங்கே இருக்குது, எந்த நட்சத்திர பாதம் போய்கிட்டு இருக்குது, என்ன உங்களுக்கு D9, இது எல்லா விஷயத்தையும் அதுவுமே சொல்லி கொடுத்துருது. அப்போ நமக்கான வேலைகளை குறித்து நேரடியாக நம்ம பலன் பார்க்கறதுக்கு போயிடுறோம்.
இதன் மூலியமா ALP நம்ம 15 நாளில் கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிரூபணம் அந்த இடத்துல வருது. சரி, இந்த ஜோதிடம் ALP ஜோதிடம் படிக்கிறப்ப நம்ம ஜோதிடம் மட்டும்தான் படிக்கிறோமா அப்படின்னா இல்லை, வாழ்வியலையும் சேர்த்து படிக்கிறோம். எப்படி அப்படின்னு கேட்டால், முதல்ல நம்ம எப்போ ஜோதிடம் பார்க்க போகிறோம்? நமக்கு ஒரு பிரச்சனை வர்றப்போ தான் நம்ம ஜோதிடம் பார்க்கணுங்கிற எண்ணமே நமக்கு வருது. உடனே நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போகிறோம். ஆனால் இந்த ALP ஜோதிடம் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, முதல்ல நீ யாருன்னு சொல்லி கொடுக்குது, நீ எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குது, உன்னுடைய நன்மைக்கும் தீமைக்கும் யார் காரணம்ங்கிறத முதல்ல சொல்லி கொடுக்கிறது. ஒரு ஜாதகருடைய நன்மைக்கும் தீமைக்கும் அவர்தாங்கிறத முதல்ல புரிய வைக்குது. இந்த புரிதல் நமக்கு ஏற்படுவதன் மூலியமா எதிராளி மேல இருக்கிற கோபம், பிணக்கு நமக்கு முதல்ல போகுது. இதன் மூலியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற மனிதர்களுடைய உடனான உறவுங்கிறது நமக்கு பலப்படுது. இந்த ALP ஜோதிடம் படிக்கிறது மூலியமா ஒரு மனுஷன் ரொம்ப நேர்மையா, அமைதியா, மகிழ்ச்சியா வாழ முடியும். எப்படின்னா, அவன் பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு அவனுக்கு தெரியுது. முதல்ல தான் தாங்கிறத அவன் உணர்றான். அப்போ மற்றவங்க மேலே உள்ள பிணக்கு அவனுக்கு போயிடுது. அப்போ அவங்க மேலான ஒரு நல்ல ஒரு புரிதல் வருது. அதே போல் பிரச்சனையை எப்படி தவிர்த்துக்க முடியும், எப்படி பிரச்சனையை சரி பண்ண முடியுங்கிறதையும் இந்த ஜோதிடமே ALP ஜோதிடமே சொல்லி கொடுக்குது. இங்கே ஒரு பொதுவாக ஒருத்தட்ட ஒரு நம்ம ஜோதிடம் பார்க்க போகிறோம், உங்கள் ஜாதகத்தில் என்னது பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு பரிகாரத்தை வெளியில் போய் தேட சொல்லுவாங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க. இங்கே அதெல்லாம் கிடையாது. உன் பிரச்சனைக்கு காரணம் நீ தான். நீ உன்னை எப்படி சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா, எப்படி விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா, எப்படி பாதுகாப்போடு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை தவிர்க்க முடியுங்கிறத அது பரிகாரமாகவே சொல்லிக் கொடுக்குது. அப்போ நாளைக்கு வர்றதை இன்றைக்கே ஒரு அபாய மணி அடித்து ALP ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கறதுனால அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு நம்ம இன்றைக்கே தயாராகிடலாங்கிற ஒரு உண்மை இங்கே வெளிப்படுது. இந்த ஜோதிட வகுப்பு நடக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சில சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்களை நம்ம எப்படி தெளிவுபடுத்துறது? ஒரு வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 மாணவர்கள் இருக்காங்க. 300-400 மாணவர்களுக்கும் ஒரே நாள் சந்தேகம் வந்தால் அவங்க ஒரே நாளில் அதை எல்லாருக்கும் சொல்லிட்டாம சொல்ல முடியாது. அதனால தான் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோச் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அந்த கோச்சுக்கிட்டே நம்ம ஒவ்வொரு நாளும் தொலைபேசி வாயிலாவோ இல்லை குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலியமாகவோ நம்ம சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அவங்களும் நமக்கு மிக அழகாக, மிக பொறுமையாக, மிக நேர்த்தியாக புரியும்படி உதாரணத்தோடு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா, எனக்கு கோச்சாக திரு மரியாதைக்குரிய மனோகரன் அப்படின்னு ஒருத்தவங்களை ஒரு கோச்சை நியமிச்சிருக்காங்க. அவர்கிட்ட நான் ஒரு ALP லக்னத்தை சொல்லிட்டாலே போதும், அவர் வந்து ஒட்டுமொத்த ஜாதகத்தை மனக்கண்ணில் கொண்டாந்து அவருடைய மனக்கண்ணில் நிப்பாட்டி நமக்கு அதில் உள்ள விஷயங்களை சொல்லிக் கொடுக்க. இது இந்த இடத்துல இருக்குதா, இப்படி இருந்து இந்த கிரகம் இங்கே இருந்ததுன்னா இது இன்னதை செய்யுது, இந்த கிரகம் இங்கே இருந்ததுன்னா இது இன்னதை செய்யுது அப்படின்னு மிக அழகாக சொல்லிக் கொடுக்குறாரு.
ஐயா pothuvudaimoorrthy சொல்லுவார், இது ஜோதிடம் இல்லைங்க, ஜோதிடம் இது நீங்கள் ஜோதிடமாக பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகமாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், அதே போல் இதை வந்து நீங்கள் வாழ்வியலாக பார்த்தீங்கன்னா வாழ்வியல்னு சொல்லுவார். இது மூணையும் நம்ம ஒன்றோட ஒன்று பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா இது ஜோதிடமாகவும் இருக்குது, ஆன்மீகமாகவும் இருக்குது, வாழ்வியலாகவும் இருக்குது. இந்த ALP ஜோதிடம் ஒரு நதின்னா அதன் இரண்டு கரைகளாக ஆன்மீகமும் வாழ்வியலும் இருக்குங்கிறது நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக புரியுது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் ஒரு வெற்றிடம் ஏற்படுதுன்னா அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு இந்த பிரபஞ்சம் ஒரு அவதார புருஷனை அனுப்பி வச்சு அந்த வெற்றிடத்தை தன்னைத்தானே அதை நிரப்பிக்கும். அப்படிதாங்க இப்போ வந்து ALP ஜோதிடத்திற்கான ஒரு வெற்றிடம் இங்கே ஏற்பட்ட பொழுது, ஏன்னா ஜோதிடம் ஒரு வாழ்வியல் அப்படிங்கிறப்ப இது அனைத்து மனிதர்களுக்கும் தேவைப்படுது. அதற்கான வெற்றிடம் ஏற்பட்ட பொழுது இந்த பிரபஞ்சம் மகாகுரு ஜோதிட ஆசான் ALP ஜோதிட தந்தை திரு pothuvudaimoorrthy அவர்களை ஒரு அவதார புருஷனாக இந்த பூமிக்கு அனுப்பி இந்த ALP ஜோதிடத்தை எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. ஆக அதற்கான வெற்றிடத்தை இந்த பூமி நிரப்பிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை நம்ம அனைவரும் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை அமைதியாக, நேர்த்தியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி.